இன்றைக்கி நாம் பார்க்குறது மகர லக்னம் பற்றி. லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட விதி கொடுப்பனைன்னு சொல்கிறது. நம்ம முன் முன் ஜென்மங்களில் என்னென்ன நன்மை தீமையும் செய்திருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நௌஸ்டல் ஜென்மா நமக்கு இப்படி தான் வரும் அப்படிங்கிற விதி கொடுப்பனை கொண்டது இந்த லக்னம்ங்கிறது. இந்த லக்னம் மூவிங் இல்லாதது, நீ இப்படி இப்படி இந்தந்த மாதிரி அப்படின்னு நமக்கு சொல்கிறதுக்கான இடம். இப்போ இதை வந்து இந்த லக்னத்தை தந்தை உசுர் அப்படின்னு சொல்லலாம், தந்தைன்னு சொல்லலாம். உங்களுக்கான ஒரு ராசி ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, சந்திரன் நின்ற இடம், அதை தான் நாம் தாய் அப்படின்னு சொல்கிறது. வாங்க இப்போ இந்த லக்னம் பற்றி, உங்களோட மகர லக்னம் பற்றி பார்க்கலாம். இந்த மகர லக்னம் சனியினுடைய வீடு, சர வீடுன்னு சொல்கிறது. சர சரம் அப்படின்னா என்னென்ன, நகர்தல் அப்படின்னு. அதிகப்படியான உழைப்பு உங்ககிட்ட இருக்கும், கடமை ஆற்றுவதில் களைப்பு ஏற்படும். அந்த அளவுக்கு உங்களோட உழைப்பு இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் கூட நீங்கள் அந்த இறங்கி வேலை செய்வீங்க. தன் குடும்பத்தை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க மற்றவங்களிடத்துல. பெரும்பாலும் பிறந்த மண்ணை விட்டு வெளிமண்ணில் வசிக்கக்கூடியவங்க நீங்கள். போராட்டமான வாழ்க்கையாக இருக்கே அப்படின்னு அவ்வப்போது உங்கள் மனம் சொல்லும். முப்பது வயசு வரையிலும் சுறுசுறுப்பு இல்லாமல் விட்டேத்தியாக நாட்களை கடப்பீங்க, அதாவது ஆரம்ப கால கட்டங்களை. ஆனால் ஒரு முப்பத்தஞ்சு வயதுலெல்லாம் படிப்படியான முன்னேற்றம் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சம்பாரித்த, அதாவது வீடு நிலம் இதெல்லாம் வந்து உங்களோட பெயரில் இல்லாமல் மற்றவங்க பெயரில் இருக்கிறது ரொம்ப பெரிய நன்மையை தரும். யார்? உங்கள் குடும்பத்தார்கள் பெயர்களில். உங்களுக்கு முன் ஜென்மத்தில் பிராமணர்களோட கனெக்டிவிட்டி இருந்திருக்கு. அதனால நீங்கள் இந்த ஜென்மாவில் பிராமணர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு தாயினுடைய சப்போர்ட் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுபோல் உடன் பிறந்தவர்கள் சப்போர்ட் கிடைக்கிறதும் கஷ்டம். ஆனால் துணையினாலையும் உங்கள் புத்திரர்களாலையும் சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக உங்களோட பெண் குழந்தை மூலியமாக. உங்களுக்கு தோல் நோய் உண்டு. தாயின் ஆசையை நிறைவேற்ற முடியாது உங்களால், பல முட்டுக்கட்டைகள் வரும். பதினோரு வயசு வரையிலும் நீங்கள் படிப்பில் மந்தமாக இருப்பீங்க. பின்னாடி படிப்படியான வளர்ச்சி உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு எப்பயுமே ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை உண்டு. நகைகளை கூட சிலர் வந்து பெண்கள் மகர லக்னக்காரங்க சின்ன சின்ன அளவில் தொலைச்சிருப்பீங்க நகைகளை, அப்படியான்னு பாருங்கள்.
அதாவது வண்டி வாகனம்லாம் வாங்குனீங்கன்னா பெரிய லெவலில் பெருசாக பிராண்டடாக அப்படி வாங்குவீங்க. ஆனாலும் வீட்டையோ இல்லை வண்டி வாகனத்தையோ தூய்மையாக வச்சுக்க மாட்டீங்க. அதை கொஞ்சம் அப்படியே மந்தமாக விட்டுருவீங்க. உங்களுக்கு பிடிவாத குணம் உண்டு. இருப்பதில் நிறைவு அடையக்கூடிய மனிதன் நீங்கள். ஊர் உங்களோட ஊர்காவல் தெய்வங்கள் இருக்கும் இல்லையா, வழிபட்டுக்கிட்டே வாங்க. பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய நடக்கும். மழை மழைக்காலம் காற்று ரொம்ப வேகமாக அடிக்குது, அந்த மாதிரி டயத்துலலாம் நீங்கள் மரத்துக்கு கீழே நிற்காதீங்க. தெற்கு திசை பார்த்து சிலர் குடியிருப்பீங்க. நீங்கள் தொழில் செய்கிறத விட வேலைக்கு போகிறது ரொம்ப உசிதம். வட்டி தொழில் செய்ய வேணாம். தாய் தந்தையால் கூட அனுகூலம் உங்களுக்கு கிடையாது. சகோதர வர்க்கத்தில் கருத்து வேறுபாடு எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. பதவி உயர்வெல்லாம் வந்து ரொம்ப போராடி அப்படி தான் உங்களால் பெற முடியும். வார்த்தைகளில் நீங்கள் எப்பயும் நிதானமாக இருங்க. கம்யூனிகேட் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களோட மிஸ் ஆச்சுன்னா உங்களோட வார்த்தைகள் பிரச்சனை பெருசாகும். மனம் வந்து நிறைஞ்ச மாதிரியும் இருக்கும், சில நேரம் மனம் நிறையாதது போலவும் காசு விஷயத்தில் இருக்கிறது உண்டு. போன ஜென்மத்தில் நீங்கள் உங்களோட துணைக்கு கேர் கொடுக்கல. வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அந்த பேச்சை நம்பி நீங்கள் வந்து ஷார்ட்கட்டில் பணத்தை கொடுத்தெல்லாம் மாட்டிக்காதீங்க. எப்பயுமே சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராது. தர்ம சிந்தனை உண்டு, கர்ம சிந்தனையுமே உங்களுக்கு உண்டு. ஏன்னா சனி வீடுங்கிறதால செலவுக்கான தொகை உங்களுக்கு எப்பயுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களோட லக்னத்திலேயே சனி இருக்காரான்னு பாருங்கள். அப்படியே ஒன்று ஒன்றா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு செயலாற்றும் திறன் அதிகம், தன்னம்பிக்கை உண்டு. லக்னத்திலே சனி இருக்கிறது. கும்பத்தில் சனி இருந்ததுன்னா ரெண்டாவது வீட்டில் குடும்ப வாழ்க்கை தாமதமாக அமையும். தொழிலில் நிறைய எஃபோர்ட் போட்டு ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். மீனத்தில் சனி இருந்ததுன்னா சிறப்பு தான். முயற்சியால் முன்னேறுவீங்க. உடன்பிறப்புகள் நட்புகளால் நன்மை உங்களுக்கு உண்டு. மேஷத்தில் சனி நீச்சம், ஆனாலும் நன்மை தான். டெக்னிக்கல் சம்பந்தமான வேலை செய்வீங்க. வெளிநாட்டு வாழ்க்கை கூட சிலருக்கு அமையறதுண்டு. ரிஷபத்தில் சனி, அது வந்து பூர்வ பூர்வ புண்ணிய இடம்னு சொல்கிறது. தாய் தகப்பனால் அனுகூலம் பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது போல் அமையும். சொத்துக்கள் கைக்கு வர்றதில் கொஞ்சம் தாமதமாகும். பிறந்த மண்ணு விட்டு அந்நிய மண்ணில் கண்டிப்பாக வாழ்க்கை அமைச்சுக்கிறது நல்லது. திருமணம், குழந்தைகள் காலாகாலத்தில் அது நடந்துடும். மிதுனத்தில் சனி இருந்தால் யோகமான வாழ்க்கையே உண்டு. புதன் உங்களோட ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பொறுத்து நாற்பது வயதுக்கு மேலே உயர்வான நிலையை தந்துடும்.
கடகத்தில் சனி, இது பகை வீடு. சந்திரனோட அமைவை பொறுத்து, கடகம்னா சந்திரனோட வீடு, அம்மா வீடு சனிக்கு. அந்த சந்திரன் அமைவை பொறுத்து உங்களுக்கு நன்மை உண்டு. சிலருக்கு திருமணம் தாமதமாகலாம், அவ்வளோதான். சிம்மத்தில் சனி பெயரை கெடுத்து விட வாய்ப்பு உண்டு. இதை வந்து கொஞ்சம் நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. பெயர் கெடாமல் இருக்க ஒழுக்க நெறிமுறைகளை நீங்கள் உணர்ந்து வாழணும். சனிக்கிழமை ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க. சட்டத்துக்கு புறம்பாக எதையும் பண்ண வேண்டாம். சட்டத்தை மதித்து நீங்கள் செயல்படணும். இது போல் சிம்மத்தில் சனி இருக்க பெற்றவங்க யாரோ ஒருத்தரை அண்டி இருக்கிறது போல் அப்படி கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. உங்களோட பேர் கெடாமல் நீங்கள் பார்த்துக்கணும். கன்னியில் சனி இருந்ததுன்னா நட்பு வீட்டில் இருக்கிறாரு, நன்மையே தான். முப்பது டு நாற்பது வயதுக்கு மேலே முன்னேற்றம் வந்துடும். துலாமில் சனி இருந்தால் சனி உச்சம் துலாமில், தொழிலதிபர் ஆவீங்க. ஆனாலும் இறங்கி நீங்கள் வேலை செய்வீங்க. பணம் முக்கியம்னு உணர்வீங்க, அதுபடி நீங்கள் செயல்பட்டு முன்னேறுவீங்க. விருச்சிகத்தில் சனி பகை வீடு, வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். சில நேரம் தலைமறைவு வாழ்க்கை கூட வாழ வேண்டியிருக்கும். சிறு சிறு விபத்துகளை கொடுக்கும். தன்னம்பிக்கை இல்லாமல் போவோம் பல நேரங்களில். சுக்கிரன், குரு, புதன் நல்லா இருந்ததுன்னா மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாமே அடிபட்டு போகும், அதாவது நல்லா இருக்கும். தனுசுல சனி இருந்ததுன்னா சுபர் வீட்டில் இருக்கிறது நல்லது. சுப விரயங்கள் செய்துக்குவீங்க. நல்ல வந்து ஒரு சம்பாத்தியத்தோட நல்ல வெளி மண்ணில் ரொம்ப அருமையாக மற்றவங்க மெச்சக்கூடிய அளவுக்கு வாழ்வீங்க. அடுத்து உங்கள் துணை பற்றி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட மைண்டு கொண்டு வர்றது, நீங்கள் முன் ஜென்மத்தில் துணைக்கு கேர் கொடுக்காதவங்க. உங்களோட கேரக்டர் என்னென்னா, உங்களை வந்து காலம் வந்து செக் வைக்க வைக்க அடிக்க அடிக்க உங்களுக்கு பலம் தான் பெறுவீங்க. மற்றவங்களா இருந்தால் ஒரு அடி கொடுத்தோன்னே எந்திரிச்சு ஓடிடுவாங்க இல்லையா? சனின்னா இறுக்கம். அப்போ அனுபவம் வர வர நீங்கள் நல்ல இறுக்கமாக பலமாக ஸ்ட்ராங்காகக்கூடிய ஆள் நீங்கள். ஆனால் உங்கள் துணை ஏழாம் இடம்னா பாருங்களேன், கடகத்துக்கு வருதா? அப்போ கடகம்னா தண்ணீர், ஓடுற தண்ணீர். அப்போ எமோஷ்னல் டைப்பு, அதாவது பாறை பாறை சார்ந்த இடங்களில் தண்ணீர் ஓடுதுன்னு வைக்க வைக்கிறோம்ல, அது போல் இடம் அது. அப்போ ஓடும் நீருங்கிறதுனால எமோஷ்னல் டைப் உள்ளவங்க உங்கள் துணை. இப்போ ரெண்டுக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் வித்தியாசம். அதாவது உங்கள் மனம் இருக்கும், உங்கள் துணையால் தளர்வடையும் சிலருக்கு. அவங்க நீர் இல்லையா, சிலருக்கு அது நீங்கள் போன ஜென்மத்தில் எந்த அளவுக்கு உங்கள் துணைக்கு கேர் கொடுத்தீங்கிறத பொறுத்து இப்படி வரும்.
உங்கள் மன இறுக்கத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் துணை அவங்க நீர் போல் இல்லையா, கொஞ்சம் தளர்வடைய செய்வாங்க சிலர். சிலருக்கு அப்படி துணை வாய்ப்பதுண்டு. ஆனாலும் உங்கள் மனசு சொல்லும், இன்னும் கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் சரி சரின்னு நம்மளை ஏற்றுக்கிட்டு போகணும், நம்மக்கிட்ட பரிவு காட்டணும், நம்மக்கிட்ட அன்பை காட்டணும் அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். அது எப்படின்னா, அங்கே வந்து மூன்று நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூணும் ஒவ்வொரு விதமான கேரக்டர்ஸ். அந்த பண்புகளுக்கு தகுந்தது போல் ஒரு நேரம் இப்படியும் ஒரு நேரம் அப்படியுமான அப்படி உங்கள் மேலே ஒரு பிரியமாகவே இருப்பாங்க உங்கள் துணை. வடக்கு வடகிழக்கில் உங்களோட துணை அமையலாம். துணை குடும்பத்தில் குறை உள்ள குடும்பமாக இருக்கா, அது வந்து ரொம்ப நல்லது. பொருளாதாரத்துலேயோ இல்லை அம்மாவோ அப்பாவோ யாரோ உங்கள் துணைக்கு இல்லாமல் இருக்கிறது, சகோதர வர்க்கம் இல்லாமல் இருக்கிறது, இது போல் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஓரளவுக்கு அமைஞ்சே வரும். அந்நியத்தில் திருமணம் செய்கிறது நல்லது. சொந்தத்தில் அவ்வளவா வந்து வாய்க்கிறதில்லை. எப்படி ஒரு இறுக்கமான மனிதரோ அதுபோல் உங்கள் துணையோட எமோஷ்னல் உங்களுக்கு புரியணும். ஏன்னா அவங்க தண்ணீர் சார்ந்தவங்க இல்லையா, அதனால் உங்கள் மன இறுக்கம் அவங்களுக்கு புரியணும். புரியறது போல் நீங்கள் நடந்துக்கும் பொழுது அவங்களும் ரொம்ப ஒரு சாஃப்டாக உங்களை கையாளுவாங்க. அப்போ தான் முரண்பாடுகள் இருந்தாலும் வாழ்க்கை பயணம் சீராக ஓடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருக்கணும். ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் பயணம் பண்ண முடியாது. நீங்கள் இறுக்கம், அவங்க எமோஷ்னல் நீர். சில நேரங்களில் போதுண்டா சாமி இந்த கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது போலெல்லாம் உங்களுக்கு தோணும். அது மாதிரி நேரங்களில் மாதம் ஒரு முறை ஒரு கையளவு கல் உப்பை எடுத்து பக்கெட்டில் போட்டு ஒரு அரை பக்கெட் தண்ணியை போட்டு தலையிலேருந்து கால் வரையில் நனையிறது போகிற ஒரு நாலு மக்கு தண்ணியை நீங்கள் ஊற்றிட்டு திரும்ப நீங்கள் குளிச்சுட்டு வரும் பொழுது, அதாவது கணவன் மனைவி இருவருமே அது போல் செய்யும் பொழுது பிரச்சனைகள் பெருசாகாது. உங்களோட உங் நீங்கள் வசிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஏதாவது கோயில், ஒரு அம்மன் கோயிலாக அது இருக்கணும். அதை சுற்றி தண்ணி தேங்கி இருக்கிறது இல்லை, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கணும் சலசலன்னு. அது போல் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அந்த இடத்துக்கு உங்களுக்கு எப்பெல்லாம் நீங்கள் ஒரு ம மனம் கஷ்டப்படுதோ அப்போல்லாம் போய் வரும் பொழுது அருமையான பாசிட்டிவ் பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட குழந்தைகள் வந்து உங்களோட அந்திம காலத்தில் உங்களை அருமையாக கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவாங்க. இது போல் எத்தனை தாய் தகப்பனுக்கு கிடைக்கும்? உங்களுக்கு அந்த ஒரு வரம் இருக்குது. முத்தாய்ப்பாக நாம் பார்க்குறது சிம்மத்தில், சிம்ம வீட்டில் சனி இருக்கிறவங்களுக்கும் விருச்சிக வீட்டில் சனி இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்களோட ஜோதிடரை ஒரு முறை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களோட வாழ்க்கையை எப்படி எப்படியெல்லாம் நீங்கள் வந்து போகணும். ஏன்னா மாய வலை எப்பயுமே வந்து விரிக்கப்படும்.
உங்களோட கர்மாவை நீங்கள் கரெக்டாக அதை உடச்சி கொண்டுட்டு போகும் பொழுது எல்லாமே உங்களுக்கு வசமாகும். ப்ராக்டிக்கல் பரிகாரம் அப்படின்னா உங்களோட தாய் தந்தை என்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இல்லைன்னோ, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் அது போலெல்லாம் நீங்கள் டயலாக் பேசாமல் சரி சரின்னு போங்க. அவங்க சொல்கிறது எல்லாமே நீங்கள் ஊன்னு கேட்கணுன்ட்டு எடுத்துக்கணும்னு இல்லை, ஆனால் ஊ ஊன்னு கண்டிப்பாக கேட்கும் பொழுது அது ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரமாக இருக்கும். அதுபோல் வயதில் மூத்த உங்கள் தாய் தந்தையை ஒற்ற அந்த மனிதர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் பண்ணிட்டு வர்றது கூட உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராக்டிக்கல் பரிகாரமாக அமையும். தினமுமே வந்து நீங்கள் சூரிய வழிபாடு செய்துட்டு உணவை எடுத்துக்கலாம். அதுபோல் பௌர்ணமி சந்திரனை பார்க்கறது, மூன்றாம் பிறையை பார்க்கறது, இது போல் பிறைகளை பார்த்து வரும் பொழுதும் உங்கள் மன கிளேசம் அடையாது. இந்த லக்னம்ங்கிறது உங்களோட விதி கொடுப்பனை, இது மாறாதது. ஆனால் அதை நீங்கள் எப்படி உங்களோட அந்த கெட்டதை விளக்கிட்டு நல்லதை ஆக்டிவேஷன் பண்ணணுன்னா உங்களுக்கான ஒரு ராசி இருக்கும் இல்லையா, உங்களுக்கான ஒரு நட்சத்திரம் இருக்கும். மகர லக்னக்காரங்க எல்லாத்துக்குமே ஒரே ராசி நட்சத்திரம் இருக்காது, தனித்தனி ராசி நட்சத்திரம். அப்போ உங்களோட நட்சத்திரம் எதுன்னு பார்த்து அந்த வரக்கூடிய உங்களோட திசை புத்தி காலங்களில் உங்களை நீங்கள் வந்து நல்ல செம்மையாக பாசிட்டிவாக உங்களோட வாழ்க்கையை கொண்டுட்டு போகும்போது கெட்ட கர்மாக்கள் வந்து உடைச்சு நீங்கள் ந நன்மையான ப பாதையில் பயணிப்பீங்க. அப்போ உங்களோட நட்சத்திரம் எதுங்கிறத நான் கூட என்னோடய பிளேலிஸ்ட்டில் ஆரம்ப வயது முதல் அந்திம காலம் வரைன்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். தலைப்பில் உங்களோட நட்சத்திரம் எதுன்னு பாருங்கள். அதுபடி உங்களோட வாழ்க்கையை ரன் பண்ணும்போது ஏ டு இசட் கொடுத்துருக்கேன், ஒரு இருபது நிமிடத்துக்கு மேலே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே. அதுபோல் அருமையாக பயணம் பண்ணும் பொழுது உங்களோட ராசி நட்சத்திரம் உங்களோட கொடுப்பனையான இந்த மகர லக்ன விதிப்படி எல்லாமே அருமையாக சுமூகமாக நீங்கள் கொண்டுட்டு போகலாம். ஓம் நம சிவாய.